இப்போ நம்ம பார்க்க போகிற கதையோட தலைப்பு ஞிமிரென இன்புறு. இரவு 12 மணியை தாண்டி இருந்தது. கணவனின் வரவுக்காக ரோகிணி காத்திருந்தாள். தினமும் குடித்துவிட்டு வரும் கணவனால் அடியும் உதையும் அருவருப்பான பேச்சும் இல்லாத நாளில்லை. ஆனாலும் கணவனை காணாமல் தவித்தாள். ரோகிணி முனைவர் பட்டம் பெற்ற தனியார் கல்லூரியில் பணிபுரியும் ஒரு பெண். அவளை மாப்பிள்ளை வீடு பெரிய இடம் என்று சரவணனுக்கு திருமணம் செய்து வைத்தனர். அதன் பிறகுதான் தெரிந்தது சரவணன் சுயரூபம். முழு நேர குடிகாரன், சதா சந்தேக பேர் வழி வேறு. கூண்டிற்குள் அடைப்பட்ட கிளியாய் தவித்தாள் ரோகிணி. காலையில் வெளியில் சென்றால் இரவு நெடுநேரமாகித்தான் வீடு திரும்புவான். யாருமற்ற தனி வீட்டில் சுற்றி இருக்கும் மரம் செடி கொடிதான் அவளுக்கு ஒரு ஆறுதல். அங்கு ஒரு தேன்கூடு இருந்தது. அதை பார்க்கும் போதெல்லாம் ரோகிணிக்கு அதன் உழைப்பையும் சுறுசுறுப்பையும் கண்டு வியந்து போவாள். ஆனால் அவளது மனதில் ஒரு ஆழ்ந்த சிந்தனை வந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் வெளியில் சென்று வீடு திரும்பும் போது தேன் திருடப்பட்டிருந்தது. தேனீக்கள் அலைந்து கலைந்து ரீங்காரமிட்டு கொண்டிருந்தது. ஆனால் மீண்டும் அதே இடத்தில் அமரவே இல்லை. வேறு இடம் தேடிச் சென்று தன் வேலையை முன்பிருந்த அதே உற்சாகத்தோடும் ஆரம்பித்தது. இதனை கண்ட ரோகிணியின் மனம் தெளிவுற்றது. ஒரு முடிவுக்கு வந்தவள் வீட்டை விட்டு வெளியேறினாள். தன்னம்பிக்கையை தவிர வேறு எதுவும் இல்லாத நான்கறிவு ஜீவனே சோர்ந்து போகாத போது தன்னம்பிக்கையும் தான் கற்ற கல்வியும் துணிவும் இருக்கும்போது நாம் ஏன் அடிமைப்பட்டு இருக்க வேண்டும் என சிந்தித்தாள். வீட்டை விட்டு வெளியேறியவள் தன் தாய் வீட்டிற்கு சென்றாள். யாரோ ஒருவர் தன் உழைப்பை களவாடிய போதிலும் தேனீக்கள் சோர்ந்து போகவில்லை. ரோகிணியும் தன் கணவனால் களவு போயிருந்த தன் லட்சிய பாதையான அரசு பணியினை விடாமுயற்சியினால் அடைந்தாள்.
இந்த கதையின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய பொருள் என்னது அப்படின்னா, ஒருத்தர் எவ்வளோ தான் இடையூறு பண்ணினாலும், எவ்வளவு தான் நம்மளை வந்து அவமானப்படுத்தினாலும், நம்மக்கிட்ட இருக்கிற உழைப்பும் விடாமுயற்சியும் நம்ம கற்ற கல்வியும் ஒருபோதும் நமக்கு வந்து கைவிடாது, நமக்கு பலன் கொடுக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற விடாமுயற்சி நமக்கு வந்து கை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட பொருள்.